Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்குறோம். கும்பம் அப்படின்னா நீங்கள் சனி பகவானோட ஆளுமையில் ஆளுகையில் ஆளுமையில் பிறந்தவருக்கீங்க. இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் உங்களுடைய ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார் வக்கரகதியில். அவரும் ராகு பகவானுடைய நட்சத்திரம், அந்த ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கார். இதெல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த மாதம் பார்த்திங்கன்னா மற்ற கிரகங்கள் குரு, ராகு, கேது மற்ற கிரகங்கள் எல்லாம் கணக்கில் எடுத்துகிட்டு இவங்க எந்தெந்த நட்சத்திரத்துலலாம் சஞ்சாரிக்கிறாங்களோ அதையெல்லாம் கணக்கில் எடுத்து கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் இதை மெயினாக பார்க்குறோம். அதுலேயும் சுருக்கமாக பார்க்குறோம். ஃபஸ்ட்டு இந்த மாதம் நம்மளுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குது, இதுதான் மெயினாக நம்ம பார்க்குறது. அப்படி பார்க்குற போது இந்த மாதம் ஓரளவுக்கு பரவாயில்ல. நீங்கள் சும்மா இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஒருவேளை நீங்கள் ஏதோ ஒரு ஜாபில் இருக்கீங்க, குறிப்பாக நீங்கள் ஏதாவது கவர்மெண்ட் சர்வீஸில் அல்லது ப்ரைவேட் செக்டரில் அல்லது எனி ஏதாவது ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. ஏதோ நீங்கள் உங்களுடைய ஜாபில் ஒரு என்ன எய்ம் பண்ணியிருக்கீங்களோ அதை அச்சீவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பட் அதே சமயத்தில் உங்களுடைய நான்காம் இடத்துல குரு பகவான் இந்த மாதம் இருபத்தி மூணாந்தேதி வக்கரம் வேறு ஆகிறாரு. அந்த குரு பகவானும் பார்த்திங்கன்னா செவ்வாய் நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இந்த மாதம் நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். வேலை இருக்குது, பட் வேலையில் ப்ராப்ளம் இருக்குது, ஒர்க்கில் ப்ரெஷர் இருக்குது, ஒர்க்கில் டென்ஷன் இருக்குது, ஒரிஸ் இருக்குது, வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருக்குது, இதெல்லாமே இருக்கும். அதனால் வேலையில் உங்களுக்கு ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த வேலையை பார்ப்போமா விட்டுறலாமாங்கிற மாதிரியான எண்ணம் இல்லை, வேறு வேலைக்கு மூவ் ஆகலாமாங்கிற சிந்தனைகள் இதெல்லாமே இந்த மாதம் இருக்கும். அதனால் பொறுமை, நிதானம், வேலையில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். ரெக்கக்னைஸ் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, உங்களுடைய ஒர்க்கில் நீங்கள் சின்சியராக இருங்க. இது ரொம்ப முக்கியம். ஏன்னா எந்த ஜாபில் இருந்தாலும் உயர்ந்த பதவியில் இருந்தாலும் நீங்கள் ஒரு திருப்தியற்ற மனநிலை அல்லது இந்த வேலையில் பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருந்துக்கிட்டே இருக்குது. எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல, இன்க்ரிமெண்ட் கிடைக்கல, மானிட்டரி பெனிஃபிட் கிடைக்கல அப்படிலாம் நினைக்காதீங்க. கிடைச்சாலும் சந்தோஷம், கிடைக்கலன்னா வருத்தப்படாதீங்க. எல்லாமே இந்த மாதம் கிரகங்களுடைய தன்மையை பொறுத்து தான் இந்த பலன்கள் இருக்குது. அதனால் ரொம்ப நிதானமாக உங்களுக்கு இருங்க. இந்த மாதம் உங்களுடைய வேலையில் உங்கள் கூட வேலை பார்க்கக்கூடிய சக தொழிலாளர்கள் ஏதாவது கோஆப்ரேஷன் பண்ணுவாங்கன்னா பெருசாக ஒன்றும் இல்லை. அதனால் அவங்களுடைய கோஆப்ரேஷனை எதிர்பார்க்காதீங்க. அதே மாதிரி தான் உங்களுடைய சுப்பீரியர், அவர்கிட்ட பெருசாக உங்களுக்கு ஒரு நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு அல்லது கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இல்லை. அதனால் அதையும் பெருசாக எதிர்பார்க்காதீங்க. நீங்களே முயற்சி பண்ணுங்கள், நீங்களே உங்களை டெவலப் பண்ணுங்கள். இதுதான் இந்த மாதம் உங்களுக்கான கிரக நிலைகள் உங்களுடைய ஜாப்பை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த மாதத்தில் தேவையில்லாமல் கடன் வாங்குறதை அவாய்ட் பண்ணுங்கள்.
உங்களுக்கு ஏற்கனவே கடன் இருக்குன்னா உடல் ஆரோக்கியத்தில் கவலைப்படாதீங்க. இல்லைன்னா ஹெல்த் கண்டிஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். குறிப்பாக ஏதாவது பெரிய லெவலில் டிஸ்பியூட் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குது, வழக்கு இருக்குது, ஜெயிப்போமா அப்படின்னா ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம், பெருசாக ஜெயிக்கிறதுக்கான சூழ்நிலைகள் இல்லை. நல்லா ஹேரிங்கை வாய்ப்பு இருந்தால் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாமே இந்த மாதம் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் அவசரம் அவசியம் இருந்தாலே லோன் அப்ளை பண்ணுங்கள். அல்லது ஏற்கனவே லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா வாங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். பட் என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குகிறோமோ அது ஃபுல்ஃபில் ஆகுமான்னா இல்லை. அதனால் அது விஷயத்தில் கவனம். இந்த மாதத்தில் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. குறிப்பாக உங்களுக்கு சளி தொல்லைகள், ஆஸ்துமா, ஈஸ்னோபிலியா ப்ராப்ளம், பிரைமரி காம்ப்ளெக்ஸு அல்லது ஈஸ்னோபிலியா ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, நுரையீரல் பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். சளி தொல்லைகள் எல்லாம் பார்த்துங்க. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் சுமாராக தான் இருக்குது. ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப் சேர்த்து பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. நீங்கள் வந்து எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தாலும் உங்களுடைய பணங்கள் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்பு, அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் கிடைக்கிற மாதிரி ஒரு தோற்றம் வர்றதில் நிறைய ஸ்ட்ரகிள், இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நார்மல். பட் அதே சமயத்தில் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த மாதம் ஒரு பக்கம் நன்மை, இன்னொரு பக்கம் சுமார். நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் நார்மலாக இருக்குது. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் காப்பாற்றப்படும். ஸோ உங்களுக்கு உங்களுடைய மூத்த சகோதரர்கள், சகோதரிகள் இவங்க விஷயத்தில் உறவுகளை பலப்படுத்துங்க. அவர்களுக்காக செலவு பண்ணால் அவர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது இல்லாமல் பெரிய லெவலில் நீங்கள் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் பொறுமை நிதானமாக இருங்க. எல்லா சோர்ஸஸும் உங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும் பண்ணுங்க, இல்லைன்னா பொறுமை. இந்த மாதத்தில் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் எப்படி இருக்குன்னா பரவாயில்ல, வருமானங்கள் இருக்குது, செலவினங்கள் இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது பர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கான வாய்ப்பு, இது புரட்டாசி மாதமாக இருந்தால் கூட. ஸோ இந்த மாதத்தில் ஏதாவது இடங்கடை வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, கட்டின வீடு வாங்குறதுக்கு, வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கு, அல்லது பழைய பொருட்களை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி புதுசாக ஏதாவது பொருள் வாங்குவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் உண்டு. இந்த மாதம் உங்களுடைய பர்சனல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் யார்கிட்டையும் பெரிய லெவலில் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. இது ரொம்ப ரொம்ப இந்த மாதம் முக்கியம். அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் உங்களுடைய எஜுகேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. பட் அதே சமயத்தில் உங்களுடைய ஹையர் ஸ்டடியில் ஒரு சின்ன பிரேக் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு.
இந்த மாதம் நீங்கள் ஏதாவது ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களோட உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, பட் ப்ராஃபிட் நார்மல். நீங்கள் ஏதாவது மேனுஃபேக்சரிங்கில் இருந்தாலும் இதே தான் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் கொஞ்சம் எந்த வேலையில் இருந்தாலும் கவனம். சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை. அதுக்காக தொழில் இல்லாமல் இல்லை, தொழில் உங்களுக்கு விட்டு விட்டு நடக்கும். இது இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ இந்த இந்த மாதம் பெரிய லெவலில் நீங்கள் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, டிஜிட்டல் கரன்சி வாங்குறது, கோல்டு பாண்டு வாங்குறது, ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, எல்லா விதமான ஸ்பெக்குலேஷனுமே நமக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம். இந்த மாதம் கிரக நிலைகள் நமக்கு ஃபேவரபுளாக இல்லை. பொறுமை, நிதானம், விட்டதை பிடிக்கணும்னு அவசரப்பட வேண்டாம், ஆசைப்பட வேண்டாம். அதற்கான கிரக நிலைகள் இந்த மாதம் இல்லை. இந்த மாதம் நம்முடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலங்கள் நிறைய இருக்குது. குழந்தைகள் நம்மளை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நம்ம செப்பரேட் ஆகிறதுக்கான வாய்ப்பும் இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது அரசியல் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா மிக கவனம். அரசியல் வாழ்க்கையில் எதிரிகளை நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. தொண்டர்களாலும் பிரச்சனைகள், பப்ளிக் உங்களுக்கு அவ்வளோ தூரத்துக்கு கோஆப்ரேட் பண்ணுறதுல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும், கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் கிடைக்கும், நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் உங்க உங்களுக்கு அமையும். இந்த மாதத்தில் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா நார்மலாக தான் இருக்குது. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் நார்மலாக தான் இருக்கும். நல்லா பெருசாக எஃபர்ட் எடுத்து பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. ஒரு பக்கம் நன்மை, இன்னொரு பக்கம் சுமாராக இருக்குது. நிறைய டெவலப் பண்ணுங்கள், நிறைய அப்டேட் பண்ணுங்கள். குறிப்பாக இந்த வாரம் நிறைய, இந்த மாதத்தில் நிறைய ரீட் பண்ணுங்கள், ரைட் பண்ணுங்கள். எதிர்பாராத ட்ராவல் அல்லது எதிர்பாராத டூர் அதெல்லாமே மகிழ்ச்சி, சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் முழுமுதற் கடவுள் விநாயகரை அவரை பிரதானமாக தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அது இல்லாமல் பெருமாள் கோயிலுக்கு போய் கருடாழ்வாரை சேவிச்சுட்டு வாங்க. சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நந்தியம் பெருமானையும் பைரவரையும் கும்பிடுங்க. உங்களுக்கு வரக்கூடிய சில பிரச்சனைகள் குறையும். நன்றி, வணக்கம்.